அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, science இல் ஒளி ஒலி, அதாவது light and sound, இதில் கேட்கப்பட்ட previous year question தான் பார்க்குறோம். கண்டிப்பாக நீங்கள் TNPSC group 4க்குலாம் படிக்கிறீங்கன்னா நிச்சயமாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிசிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த light sound ஃபிசிக்ஸில் தான் வரும். இதில் வெறும் தியரிட்டிக்கல் கொஸ்டின் இல்லாமல் குட்டி குட்டி சம்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ரைட்டாக சின்ன சின்ன கணக்குகள் போட்டு சால்வ் பண்ணி கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் கேட்பாங்க. அது ரிப்பீட்டடாக ஒரே மாதிரி தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதில் ஃபுல் மார்க் வந்து நீங்கள் எடுக்கலாம். ரைட்டா? சரி, கொஸ்டின் பார்க்கலாமா? வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கு காரணம் என்ன பண்ணுறாங்க? வானம் ஏன் நீல நிறமாக இருக்குது அப்படின்றதுக்கு கேட்குறாங்க. அது என்னது காரணம்? ஒளி சிதறல் அடைவதால். ஒளி வந்து சிதறல் அடைவதால் தான் வானம் வந்து நீல நிறமாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ரைட்டா? அதிக அலைநீளம் கொண்டது சிவப்பு அப்படிலாம் படிச்சிருப்பீங்க, குறைந்த அலைநீளம் கொண்டதெல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ அந்த கான்செப்டில் தான் இது இருக்குது. ஒளி சிதறல் அடைவதால் அப்படின்றது சரி. ஒளியின் வேகம் எவற்றின் வழியாக செல்லும் போது குறைவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சம்டைம் இப்படிங்கிறது உண்டு. ஒளியின் வேகம் எதில் அதிகமாக இருக்குன்னு கேட்பாங்க, அல்ல எதில் வந்து குறைவாக இருக்குது, இது மாதிரிலாம் வந்து மாற்றி மாற்றி ஏதாவது ஒன்று கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ இந்த கேள்வி வந்து லைட்டு ஒளியின் வேகம் எவற்றின் வழியாக செல்லும் போது குறைவாக இருக்கும் அப்படின்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி பட்டகம், கண்ணாடி பட்டகம் இதில் வந்து குறைவாக இருக்கும். வானியல் தொலைநோக்கி மற்றும் கலங்கரை விளக்குகளில் பயன்படுத்தக்கூடிய ஆடி எது அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்கலாம். வாகனங்களில் பயன்படுத்தக்கூடிய ஆடி என்ன அப்படின்னு கேட்பாங்க. சாலையோரத்தில் வளைவுகளில் பயன்படுத்தக்கூடிய ஆடி என்னன்னு கேட்பாங்க. இல்லை பல் மருத்துவர்கள் பயன்படுத்துகிறாங்கல்ல ஒரு கண்ணாடி, அதுக்கான ஆடி என்ன? ஸோ இது மாதிரிலாம் கேட்பாங்க. கிட்ட பார்வை தூர பார்வைக்கு என்னென்ன லென்ஸ் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரைட்டா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கேள்வி என்னென்னு பார்க்கலாம். வானியல் தொலைநோக்கி மற்றும் கலங்கரை விளக்குகளில் பயன்படும் ஆடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரவளைய ஆடி, பரவளைய ஆடி அப்படின்றதான் சரி. ஸோ இந்த கிட்ட பார்வை தூர பார்வைன்னு சொன்னல, கிட்டன்றது குழி, குழி லென்ஸு, தூர பார்வைன்னு வந்தால் குவி லென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 40 சென்டிமீட்டர் வளைவு ஆரம் உடைய குவியாடி ஒன்றின் குவிய தொலைவு. பாருங்கள், இது மாதிரி சின்ன சம்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இங்கே அதாவது வளைவு ஆரம் கொடுத்துருக்காங்க, குவிய தொலைவு கேட்குறாங்க. அப்போ இதில் பாதி இருக்குன்னு அர்த்தம். அப்போ 40/2ன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு 20 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிடும். ஸோ 20 சென்டிமீட்டர் என்பது இதுக்கான விடை. ஸோ அதை வந்து கொடுத்துருக்கிறத பாதி, அதில் பாதி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலே உங்களால் வந்து ஆன்சர் வந்து ஈஸியாக பண்ண முடியும். இது ஒரு சம்ஸ். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வில்லையின் திறன் 5, அதாவது +5D, அதன் குவிய நீளம் என்னன்றாங்க. ஸோ திறன் வந்து கொடுத்துட்டாங்க, அது பாசிட்டிவ்ல கொடுத்துருக்காங்க. குவிய நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஒன்றும் இல்லை, 1/5 அப்படின்னு போட்டுக்கோங்க. ரைட்டா? ஸோ 1/5 அப்படின்னு போட்டுருங்க. ஸோ 1/5 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா இது மீட்டரில் வரும். ரைட்டா? 1/5னா உங்களுக்கு வந்து 0.2 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். 0.2 மீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரைட்டா? 0.2. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாமே சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்னா மீட்டரை சென்டிமீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணணும். ரைட்டா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 100ஆல் மல்டிபிள் பண்ணணும், 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். எதை? இந்த 0.2வை. அப்படி நீங்கள் 0.2வை வந்து 100ஆல் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 20 அப்படின்னு சொல்லி கிடைக்கும், 20 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். இங்கே +5 போட்டிருக்கிறதுனால அது +20 சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரைட்டா? ஸோ அது மாதிரி இது வந்து கொடுத்துருக்கிறத 1/5 போட்டால் 0.2ன்னு கிடைக்குது. இந்த 0.2ன்றது மீட்டரில், ஆக்சுவலாக ஃபார்முலா பிரகாரம் பார்த்தீங்கன்னா மீட்டரில் இருக்கும். அது மீட்டர்ன்றதுனால நம்ம சென்டிமீட்டர் கன்வெர்ட் பண்ணும்போது 100ஆல் மல்டிபிள் பண்ணால் நமக்கு +20 சென்டிமீட்டர்னு வந்துடுது. ரைட்டா? ஸோ தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது மாதிரி சின்ன சின்ன சம்ஸ்லாம் வந்து ஃபிசிக்ஸில் கேட்குறது உண்டு. 2 மீட்டர் குவிய தொலைவு உடைய குழி லென்ஸின் திறன், குழி லென்ஸோட திறன், குவி லென்ஸோட திறன், இந்த மாதிரி மாற்றி மாற்றி கேட்பாங்க. இந்த குழின்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொல்கிறேன். இப்போ இதுக்கும் அதே கிட்டத்தட்ட ஃபார்முலா அதே தான். 2 மீட்டர் அப்படின்னு சொல்லி மீட்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன பண்ணலாம்னா இது 1/2 அப்படின்னு போட்டுருங்க. ரைட்டா? 1/2 போட்டிங்கன்னா உங்களுக்கு 0.5 அப்படின்னு சொல்லி கிடைக்கும். ரைட்டா? 0.5 அப்படின்னு கிடைக்கும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கணும். 0.5 இங்கே பாருங்கள், ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. 0.5 டயாப்டர் -0. டயாப்டர் இருக்குது. அப்போ ப்ளஸ் வருமா மைனஸ் வருமானு ஒரு டவுட் வரும். குழி லென்ஸ் அப்படின்னு கொடுத்தாங்க அப்படின்னா அது மைனஸ், குவி லென்ஸ்னு கொடுத்தாங்கன்னா அது ப்ளஸ். ரைட்டா? ஸோ குழி லென்ஸ்னு கொடுத்துருக்கிறதுனால இதுக்கான விடை வந்து -0.5 டயாப்டர் அப்படின்னு வரும். ரைட்டா? -0.5. இரண்டு ஒளியியல் மூலங்களிலிருந்து வெளிவரும் ஒளியலையின் நீளம் லாம்டா 1 மற்றும் லாம்டா 2 என்ன அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. லாம்டா 1 லாம்டா 2 வந்து ஈக்குவலாக இருக்கும். ரைட்டா? ஹோலோகிராஃபி இதனை உருவாக்க பயன்படுகிறது அப்படின்றாங்க. இது எதுக்கு வந்து பயன்படுது அப்படின்றதான் கேள்வி. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பரிமாண பிம்பங்கள் உருவாக்க பயன்படுகிறது. முப்பரிமாண பிம்பங்கள் உருவாக்க பயன்படுகிறது. அடுத்த கேள்வி பாருங்கள், கீழ்கண்ட கருவிகளில் ஆற்றல் மாற்றத்தை ஒப்பிடுக. ஸோ ஒரு ஆற்றலை வந்து இன்னொரு ஆற்றலாக மாற்றலாம். ஒரு ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனால் ஒரு ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்றலாம் அப்படின்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க. நம்ம ரியல் லைஃப்பில் ஒரு சிலதை வந்து நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். அது வந்து என்ன ஆற்றல் என்ன ஆற்றலாக மாற்றுகிறது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரைட்டா? சரி, இப்போ இந்த பொருத்துக்களை பார்க்கலாம். வெப்ப இன்ஜின், ஒளி மின்கலன், மைக்ரோஃபோன், ஒலிபெருக்கின்றாங்க. இதில் என்ன ஆற்றல் என்ன ஆற்றல் வந்து மாற்றுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து பி ஆப்ஷன் போட்டிருக்காங்க, 3 1 4 2. அதாவது 3னா வெப்ப என்ஜின் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது வந்து வெப்ப ஆற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுகிறது. வெப்ப ஆற்றலை இயக்க ஆற்றலாக மாற்றுகிறது. ஒளி மின்கலன் அப்படின்றது என்னன்னா ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது. ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது. அடுத்தது 4 போட்டிருக்காங்க, மைக்ரோஃபோன். மைக்ரோஃபோனோட வேலை ஒளி ஆற்றலை மின் ஆற்றலாக மாற்றுகிறது. இது மைக்ரோஃபோனோட வேலை. இதே நீங்கள் ஒளி பெருக்கி இருக்கு இல்லையா, ஸோ இதனோட வேலை என்னன்னா மின் ஆற்றலை வந்து ஒளி ஆற்றலாக மாற்றுகிறது. மின் ஆற்றலை ஒளி ஆற்றலாக மாற்றுறதா ஒளிப்பெருக்கி. எந்த ஆற்றல் எந்த ஆற்றலாக மாற்றுகிறது அப்படின்றத அந்த பொறுத்துக்க. ஸோ பி ஆப்ஷன் வந்து சரியாக இருக்குது.
ஒளியின் எந்த நிறம் கண்ணாடி வழியாக குறைந்த வேகத்தில் செல்லும்? கண்ணாடி வழியாக செல்லும் போது குறைந்த வேகன்றாங்க. எந்த நிறம் அப்படின்னு கேட்குறாங்க. ஊதா. ஊதா என்பது இதுக்கு வந்து சரி. ராமன் விளைவு எவ்வகை ஒளிச்சிதறல்? ஃபிசிக்ஸில் நோபல் பிரைஸ் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இவர் வந்து ராமன் விளைவு வந்து எந்த வகையான ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ரைட்டா? ஸோ இது வந்து நமக்கு தெரியும், திரவங்களில் நிகழும் ஒளிச்சிதறல்னு. அது தூய்மையானதா தூய்மையற்றதா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தூய்மையான திரவங்களில் நிகழும் ஒளிச்சிதறல். தூய்மையான திரவங்களில் நிகழும் ஒளிச்சிதறல். இது வாயு திடப்பொருள் கிடையாது. திரவம் அப்படின்னாலே இது ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. ஸோ திரவங்களில் நிகழும் ஒளிச்சிதறல் அப்படின்னு சொல்லிடலாம். ரைட்டா? ஏன் கடல் நீர் வந்து நீளமாக இருக்குது, வானம் ஏன் நீல நிறமாக இருக்குது அப்படின்லாம் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஒளியின் குவாண்டம் கொள்கை கீழ்காண்பவற்றில் எத்தகைய விளைவை விளக்கானது அப்படின்னு போட்டிருக்காங்க. விளக்காது அப்படின்னு ஒன்று, விளக்கானது அப்படின்னு கிடையாது, விளைவை விளக்காது. இந்த நா வராதுப்பா, விளக்காது. ரைட்டா? எத்தகைய விளைவை விளக்காது அப்படின்னு சொல்லி வரணும். ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒளி அலைகளின் குறுக்கீட்டு விளைவு இருக்கு இல்லையா? ஸோ இதை வந்து விளக்காது. ஒளி அலைகளின் குறுக்கீட்டு விளைவை வந்து விளக்காது ஒளியின் குவாண்டம் கொள்கை. ஸோ டி ஆப்ஷன் வந்து சரி. டாப்லர் விளைவை பொறுத்து கீழ்காணும் கூற்றுக்களில் எவை சரியானவை அப்படின்றாங்க. 13வது வந்து பாருங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பி ஆப்ஷன், அதாவது பி ஆப்ஷன் அப்படின்னா இங்கே என்ன போட்டிருக்க, 1 4 சரியானவை. அதாவது இது எதில் சமச்சீராக இருக்குது, எது சமச்சீர் இல்லை, அதுதான் வந்து டாப்லர் விளைவு தெரிஞ்சுக்கணும். 1 4னா ஒளி வெளிச்சம் இருக்கு இல்லையா, light, அதில் டாப்லர் விளைவு வந்து சமச்சீரானது. இதே sound இருக்கு இல்லையா, சத்தம், ஒளி, இந்த sound, இதில் டாப்லர் விளைவு வந்து சமச்சீர் அற்றது, சமச்சீர் அற்றது அப்படின்னு வரணும். ஸோ அப்போ வந்து ஆன்சர் வந்து 1 மற்றும் 4 சரியானவை. ஸோ டாப்லர் விளைவில் இதுக்கான கூற்றுக்கள் தான் சரியானவை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வெளிச்சத்தில் சமச்சீரானது, சவுண்டில் வரும்போது சமச்சீரற்றது. கீழ்கண்டவற்றுள் வண்ண தொலைக்காட்சி அமைப்பின் முதன்மை நிறங்கள் யாவைன்றாங்க. ஸோ வண்ண தொலைக்காட்சியோட முதன்மை நிறம் வந்து மொத்தம் 3 நிறம் இருக்கும். அது என்னென்னா சிவப்பு, பச்சை, மஞ்சள். சிவப்பு, பச்சை, மஞ்சள். சிவப்பு ரெட்டு, பச்சை, மஞ்சள், இது 3 நிறம் தான் வந்து முதன்மை நிறங்கள். காற்றில் ஒளி அலைகள் பரவுதல் வடிவம். காற்றுல ஒளி அலைகள் எந்த வடிவத்தில் பரவுது அப்படின்றாங்க. ஸோ காற்றுல வந்து நெட்டலைகளாக பரவும், நெட்டலைகள். அடுத்தது தற்போது ஒலி அமைப்புகளில் பயன்படுத்தப்படும் சத்தம் குறைப்பு சுற்று எவ்வாறு குறிக்கப்படுகிறது அப்படின்றாங்க. குறைப்பு சுற்று இவ்வாறு குறிக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. இவ்வாறுன்னு வரணும்.
சுற்று இவ்வாறு குறிக்கப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பி ஆப்ஷன், அதாவது டால்பி அப்படின்றதான் இதுக்கு வந்து சரி. ஒளி ஆற்றல் பெருக்கியின் அளவு டெசிபல் என்று குறிப்பதற்கான காரணம் என்னன்றாங்க. ஸோ நம்ம ஒளி ஆற்றல் டெசிபல் அலகால் அளக்கிறோன்றோம், ஏன்ப்பா டெசிபல் அலகை வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கு என்ன மெயின் ரீசன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய செவி ஒன்று திறன் இருக்கு இல்லையா, ஒளியை, அது வந்து டெசிபிளில் தான் சொல்லுவோம். ஸோ அதனால் நம்முடைய செவி உணர்வை வச்சு நம்ம அந்த இதுக்கு வந்து அளக்கிறோம், ரைட்டா? ஸோ டெசிபிள் அப்படின்றது. ஸோ அடுத்தது டேஸில் ஒளி அதிக வேகத்தில் செல்லும். ஸோ ஒளி வந்து எதில் வந்து அதிக வேகமாக செல்லும் அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இவங்க கொடுத்துருக்கிற ஆப்ஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா எஃகு, ரைட்டா? ஆனால் பொதுவாக சொல்லணும் அப்படின்னா திடப்பொருளில், ரைட்டா, திடப்பொருளில் அதிக வேகத்தில் செல்லும். எஃகுன்றது திடப்பொருள். இந்த காற்று, வெற்றிடம், நீர் இதை தாண்டி திடப்பொருள் அதிக வேகமாக செல்லும். ஸோ இந்த எஃகுன்ற திடப்பொருளை இவங்க எஃகுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ எஃகுல வந்து அதிவேகத்தில் செல்லும். தொலைக்காட்சி ஒளிபரப்பில் ஒளி செய்கை பண்பேற்றம் செய்யப்பட்டது, டேஸ் பண்பேற்றம் செய்யப்பட்டதுன்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிர்வெண். கேத்தோடு கதிர் அலைநோக்கி, அதாவது CRO கீழ்கண்ட எதற்கு வந்து பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாங்க. ஸோ இதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஏசி மின்னழுத்தத்தின் அலைவடிவத்தை காண அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்தது வந்து வெவ்வேறு இசைக்கருவிகளிலிருந்து வரும் ஒளியின் அலைவடிவத்தை காணுன்றாங்க. மற்றும் வந்து பார்த்திங்கன்னா சிறு ஏசி மற்றும் டிசி மின் அழுத்தங்களை காண அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேத்தோடு கதிர் அலைநோக்கி CROடு கீழ்கண்ட எதுக்கு பயன்படுதுன்னு கேட்டாங்க. இப்போ 3 ஆப்ஷன் போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக மூணுத்துக்குமே தான் பயன்படுது. அப்போ வந்து ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்தும் அப்படின்னு போட்டிருப்பாங்க, ரைட்டா? ஸோ நீங்கள் TNPSC group 4 prepare பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒளி ஒளியில் அப்படின்ற இந்த இரண்டு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து கண்டிப்பாக அது லைட்டாக இருக்கலாம் அல்லது சவுண்டாக இருக்கலாம், ரெண்டுத்துல ஏதாவது ஒன்றுத்தில் அல்லது ரெண்டுத்துலையுமே பார்த்தீங்கன்னா தியரிட்டிக்கலான கொஷினும் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி சம்ஸ்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ரீவியஸ் இயரில் கேட்கப்பட்ட கேள்வியெல்லாம் கொஞ்சம் வந்து ரெஃபர் பண்ணிங்கன்னா ஈஸியாக அந்த சால்வ் பண்ணக்கூடிய அந்த கணக்கான கொஷின்லாம் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் அட்டன் பண்ண முடியும். பெரிய வந்து நம்ம மேக்ஸுக்கு வர்ற மாதிரி வந்து நிறைய சால்வ் பண்ண வேண்டியதில்லை. சும்மா 1/2 அது என்னவோ தலைகீழாக போட்டு டிவைட் பண்ணி போகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக தான் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் வந்து வெறும் தியரிட்டிக்கலாக படிக்காமல் ஃபிசிக்ஸில் சில சம்ஸ் கேட்குறாங்கன்றத ப்ரீவியஸ் இயர் கொஷினை செக் பண்ணிவிட்டு நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக science இல் வந்து முழுமையான மதிப்பெண் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.